குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் மாசி மாதம் 7ஆம் தேதி திங்கட்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கில 19/2/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:33 திதி இன்று பிற்பகல் 12:55 வரை தசமி திதி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 2:21 வரை மிருகசீரிஷம், பின்பு திருவாதிரை. நாம யோகம் இன்று பிற்பகல் 2:52 வரை விஷ்கம்பம், பின்பு பிரீத்தி. கரணம் பிற்பகல் 12:55 வரை கரசை கரணம், பின்பு வனிசை கரணம். அமிர்தாதி யோகம் பகல் 2:21 வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை பிற்பகல் 3 மணியிலிருந்து 4:30 வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 10:30 11:30 வரை. நண்பகல் 1:30 2:30 வரை. வாரசூல மேற்கு பரிகாரம் வெள்ளம். சந்திராசிரம நட்சத்திரம் சித்திரை, சுவாதி நட்சத்திரம் சந்திராசிரமம் இன்றைய தினம் இருக்கு. இன்னைக்கு திங்கட்கிழமை சுப முகூர்த்த நாள். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வளர்பிறை முகூர்த்த நாள். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு சாபங்கள், அதாவது நமக்கெல்லாம் நிறைய சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாபங்கள் இருக்கும். அந்த சாபங்கள் எத்தனை, அந்த சாபங்களால் ஏற்படுகின்ற பிரச்சனை என்ன, அதற்கு நிவர்த்தி என்ன, அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம கோச்சாரத்தை பார்த்துடலாம். இன்றைய தினம் வணங்கக்கூடிய தெய்வம் சிவபெருமானை வணங்கி செல்லுங்கள். இன்னைக்கு அருகம்பெல்லும் அது கூட ஒரு விரலி மஞ்சளும் வச்சு கொண்டு செல்லுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். கும்ப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் சனியும், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் குரு பகவான், மிதுனத்தில் சந்திர பகவானும் மாந்தி பகவானும், கன்னியில் கேது பகவான், மகரத்தில் சுக்கிர பகவானும் புத பகவானும் அங்காரக பகவானும். இன்று விடியற் காலை 6:01 புத பகவான் கும்பராசியில் பிரவேசம் ஆகிறார். புதன் இன்னைக்கு கும்பத்துக்கு செல்கிறார். கால புருஷ தத்துவப்படி இது 11ஆம் வீடு லாபஸ்தானத்திற்கு செல்கிறார். ஆனால் லாப ஸ்தானத்திற்கு சென்றாலும் புதன் அந்த இடத்துல சமம்தான்.
பகையும் கிடையாது, நல்ல நட்பும் கிடையாது, எதுவும் இல்லை, சமமாக இருக்கின்ற ஒரு வீடு அது. புதன் வந்து சனியினுடைய வீட்டுக்கு வருகிறார். சில பேருக்கு சில ராசிக்கு நன்மையை தரும், சில ராசிக்கு நன்மையும் தராது தீமையும் தராது, சமமாக இருக்கும். சரி, இப்போ நம்ம இந்த சாபங்களை பற்றி பார்க்கலாம். எத்தனை சாபங்கள் இருக்கு, அந்த சாபங்களால் சில பேருக்கு என்ன நடந்திருக்கும் அப்படின்றது நீங்களே அதை தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஆன்மீகத்தைப்படி ஒருவர் ஜாதகத்துல சனியும் செவ்வாயும், நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்க ஜாதகர் தான் எடுத்து பார்த்துக்கோங்க. சனியும் செவ்வாயும் ஒன்றாக இருந்தால் அல்லது செவ்வாய் ராசிக்கு 4வது ராசியில் இருந்தால் அவர்களுக்கு சாபம் இருக்கும். அதாவது சனியும் செவ்வாயும் ஒன்றாக இருந்தாலும் அல்லது செவ்வாய் இருக்கும் ராசிக்கு 4வது ராசியில் இருந்தாலும் அவர்களுக்கு சாபம் இருக்கும். சாபம் என்பது நாம் செய்த பாவ புண்ணியங்களை பொறுத்து தான் நமக்கு அமையும். மற்றவர்களை ஏமாற்றினாலோ அல்லது துன்புறுத்தினாலோ பாதிக்கப்பட்டவர்கள் விடும் வார்த்தைகள் தான் உங்களுக்கு சாபமாக வரும். சாபங்கள் மொத்தம் 13. இந்த 13 அப்படின்னு சொல்லும்போது என்னென்ன சாபம், சாபம் நீங்க என்ன மந்திரம் அப்படின்றது பார்க்கும்போது முதல்ல சாபத்தினுடைய என்ன சாபம்னு பார்த்துடலாம். பெண் சாபம், பிரேத சாபம், பிரம்ம சாபம், சர்ப சாபம், பித்ரு சாபம், கோ சாபம், பூமி சாபம், கங்கா சாபம், விருட்ச சாபம், தேவ சாபம், ரிஷி சாபம், முனி சாபம், குலதெய்வ சாபம், பெற்றோர்கள் சாபம். இந்த சாபங்கள் நீங்க வழிகள் அப்படின்னு பார்க்கும்போது பெற்றோர்களின் சாபத்தை எப்பொழுதும் வாங்கக்கூடாது. பெற்றோர்கள் மனவேதனை பட்டுவிடும் சாபம் பழிக்கும் என்பது ஐதீகம். நீங்கள் வாழ்க்கையில் பல கஷ்டத்தை அனுபவிக்கலாம். பெற்றோரின் சாபம் நீங்க சண்டிகேஸ்வர சுவாமிக்கு, நல்லா புரிஞ்சுக்கோங்க, பெற்றோர் சாபம் நீங்க தான் இந்த பரிகாரம். சண்டிகேஸ்வர சுவாமிக்கு பௌர்ணமிக்கு அடுத்து வரும் பிரதமை திதியில் சாந்தி பரிகாரம் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது பெற்றோர்களுடைய சாபம் நீங்கும். சரி, சாபம் நீங்க மந்திரம் ஒன்று சொல்கிறேன், அதை ஒன்றா நீங்கள் சொல்லுங்க. என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞான சக்தி தாரா ஸ்கந்தவல்லி கல்யாண சுந்தர தேவசேன மனக காந்த கார்த்திகேயா நமோஸ்துதே ஓம் சுப்பிரமணியாய நமக. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். ஞான சக்தி தாரா ஸ்கந்தவல்லி கல்யாண சுந்தர தேவசேனா மனக காந்த கார்த்திகேயா நமோஸ்துதே ஓம் சுப்பிரமணியாய நமக. இது சாபம் நீங்க மந்திரம். பெற்றோர் சாபம் நீங்கன்னா சண்டிகேஸ்வரருக்கு பிரதம திதியில சாந்தி பரிகாரம் செய்யுங்க. சுமங்கலி சாபம். சுமங்கலி பெண்ணின் சாபத்தை பெற்றவர்கள் வாழ்க்கையில் தீராத கஷ்ட நஷ்டங்களை அனுபவிப்பார்கள்.
இந்த சாபம் நீங்குவதற்கு அதிகார நந்தியை திருதியை திதியில் வழிபாடு செய்ய வேண்டும். அதிகார நந்தினா அந்த பெரிய பெரிய தஞ்சாவூர் கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய நந்தி வச்சிருப்பாங்க, அதுதான் அதிகார நந்தி. அதே மாதிரி திருவிழாம்போது அதிகார நந்தி ஊர்வலம் வரும், அப்போ கூட அந்த வழிபாடு செஞ்சால் நல்லது. அதே மாதிரி உடன் பிறந்தவர்கள் சாபம். இந்த உடன் பிறந்தவர்கள் சாபங்கள் நீங்க சகோதர சகோதரிகளை ஏமாற்றுவது, பழிவாங்குவது போன்ற காரணங்களால் இந்த சாபம் ஏற்படுகிறது. இந்த சாபம் நீங்க அஷ்டமி திதியில் நந்திகேஸ்வரருக்கு சிறப்பு வழிபாடுகளை செய்ய வேண்டும். குறிப்பா விஸ்வரூப நந்தி மற்றும் திசை மாறிய நந்தியை தேர்ந்தெடுத்து வழிபட்டால் எளிதில் சாபம் நீங்கும். சரி, மற்ற சாபங்களை பற்றி நாளைய தினம் பார்க்கலாம். இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, மேஷ ராசி நேயர்களுக்கு பழைய பிரச்சனைகள் சில முடிவுகளை எடுப்பீங்க. விளையாட்டு விஷயத்தில் ஆர்வங்கள் ஏற்படும். மறைமுக திறமைகளை வெளிப்படுத்துங்க, உங்களுக்கு நன்மையாக இருக்கும். வியாபாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடி வரும். மனதளவில் புதுவிதமான தன்னம்பிக்கை பிறக்கும். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட ஆறாம் அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வங்கள் ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் ஒத்துழைப்பு அதிகரிக்க, கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். வியாபார யுக்திகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். உத்தியோகத்தில் வேகம் ஏற்படும். உங்களுக்கு புதிய விஷயங்களில் ஆர்வங்கள் இருக்கும். பேச்சு வன்மையால் காரிய அனுகூலம் ஏற்படும். இன்றைய நாள் சந்தோஷம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பை அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வேகம் இன்னைக்கு ஏற்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, உங்களுடைய செயல்பாட்டில் ஒரு விதமான சோர்வுகள் ஏற்படும். மறைமுகமான சில பிரச்சனைகள் தோன்றி மறையும். ஆரோக்கியத்தில் ஏற்றம் இறக்கமான சூழல் உண்டாகும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீங்க. சக ஊழியர்களிடத்தில் விவாதமின்றி செயல்படுங்கள். சூழ்நிலை அறிந்து உங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துங்க. இன்னல்கள்லாம் குறைகின்ற ஒரு நாளாக இன்றைய தினம் அமைஞ்சிருக்கு.
அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வான ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்துக்களில் கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, நெருக்கமானவர்களிடத்தில் சிறு சிறு தேவையற்ற விவாதங்கள்லாம் தோன்றி மறையும். வெளி உணவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. உதவும் பொழுது சிந்தித்து செயல்படுங்கள். வியாபாரத்தில் உழைப்பு மேம்படும். மறைமுகமான சில எதிர்ப்புகளால் பணிகளில் தாமதம் ஏற்படுகின்ற ஒரு நாள். பயனற்ற வாக்குறுதிகளை குறைத்து கொள்ளுங்கள். ரகசியமான சில முதலீடுகள்லாம் அதிகரிக்கும். இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெண்சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தேவையற்ற விவாதங்கள்லாம் விலகும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு உழைப்பு மேம்படும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு முதலீடுகள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, குடும்பத்தாரின் ஆசைகளை நிறைவேற்றி வையுங்கள். சிறப்பாக இருப்பீங்க. உடன் இருப்பவர்களால் பொறுப்புகள் மேம்படும். நண்பர்களின் வருகை உண்டாகும். வியாபாரத்தில் புதிய முயற்சி கைகூடும். உத்தியோகத்தில் மதிப்பு மரியாதை மேம்படும். வரவுகளால் சேமிப்பு அதிகரிக்கும். சமூக பணிகளில் சாதகமாக வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். காவல், அதே மாதிரி கலைத்துறை இதில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்றைய நாள் தன்னம்பிக்கை அதிகமாக வைத்து கொள்ளுங்கள். மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் மேம்படும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் கைகூடும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மையான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சமூக நிகழ்வுகளால் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். நெருக்கடியான சில பிரச்சனைகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். வியாபார இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாள். சக ஊழியர்களின் உதவிகளால் சில வேலைகளை செய்து முடிப்பீங்க. திட்டமிட்ட வேலையில சில மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் விலகும். விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல மேன்மையான ஒரு நாள். இன்றைய நாள் தன வரவு நிறைந்த ஒரு நாளாகவும் இன்றைய தினம் இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமை நிறைந்த ஒரு நாள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு குறையும். சித்திரை நட்சத்திரக்காரர் புதிய அனுபவம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்கள் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் லாபம் அடையக்கூடிய ஒரு தருணம். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் ஆர்வம் ஏற்படும். தந்தையின் எண்ணங்களை புரிந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி பாக பிரிவினை தொடர்பான பிரச்சனைகள்லாம் விலகும். வியாபாரத்தில் அனுசரித்து செல்லுங்கள். இன்றைய நாள் எதிர்ப்புகள்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, சிந்தனையின் போக்கில் சில மாற்றங்கள் ஏற்படும். விலகிச் சென்றவர்கள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். வேலை ஆட்கள் இடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். அலுவலகத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். எதிலும் நேர்மறை எண்ணங்களுடன் செயல்படுங்கள். வர்த்தகம் தொடர்பான முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாள் அமைதி வேண்டிய நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு முதலீடு செய்வதில் கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, மனதளவில் இருந்து வந்த கவலைகள்லாம் இன்னைக்கு மறையும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சி ஏற்படும். வியாபாரத்தில் சாதகமான வாய்ப்பு உண்டாகும். உத்தியோகத்தில் உங்களுடைய தனி திறமையை வெளிப்படுத்துங்கள். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். இன்றைய நாள் மனதில் இருந்து வந்த கவலையெல்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவலைகள்லாம் மறையும். பூராடம் நட்சத்திரக்காரர் புதிய வாய்ப்பு கிடைக்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, சாமர்த்தியமாக உங்கள் செயல்பாடுகளால் காரிய அனுகூலம் ஏற்படும். திடீர் தன வரவுகளால் நெருக்கடிகள்லாம் குறையும். எதிர்பாராத சில மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. வியாபாரத்தில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். சக ஊழியர்களிடத்தில் மதிப்பு மரியாதை மேம்படும். இன்றைய நாள் முயற்சி நிறைந்த நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, மனதில் ஒரு புதுவிதமான சிந்தனைகள்லாம் பிறக்கும். நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும். உயர்கல்வி குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் பொறுமை தேவை. உத்தியோகத்தில் சூழலை அறிந்து செயல்படுங்கள். எந்த ஒரு விஷயத்திலும் பண விஷயமாகட்டும் எதுவாக இருக்கட்டும் சிக்கனமாக செயல்படுங்க. நீண்ட நாள் பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த ஒரு நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, பிரபலமானவர்களின் சந்திப்பு ஏற்படும். புதிய வேலைக்கான முயற்சிகள் கைகூடும். கடன் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். வியாபாரம் சார்ந்த பயணங்கள் கைகூடி வரும். உடன் இருப்பவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். எதிர்பார்த்த சில பொறுப்புகள்லாம் கிடைக்கும். கல்வியில் புரிதல் ஏற்படும். இன்றைய நாள் உதவிகரம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திப்பு ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்கார பயணங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் எல்லோரையும் புரிதல் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.